பிரபல இசையமைப்பாளர் தேவா அவர்கள் ஆஸ்திரேலியாவுக்கு மேற்கொண்ட பயணத்தின் போது அங்க என்ன நடந்திருக்கு தெரியுமா? ஆஸ்திரேலிய பாராளுமன்றத்துல ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க மரியாதை தேவாவுக்கு அங்கு வழங்கப்பட்டிருக்கு பாருங்களேன். திரையுலக இசையில தேன் இசை தென்றல் தேவாவுக்குன்ட்டு தனி இடம் கண்டிப்பா இருக்குன்னே சொல்லலாம். முப்பத்தாறு ஆண்டு கால இசை வாழ்க்கையில அவரு tamil, கன்னடம், தெலுங்கு, மலையாளம்ன்ட்டு பல மொழிகள்ல நானூறுக்கும் மேற்பட்ட படங்களுக்கு இசையமைச்சு பெருமைக்கான சொந்தக்காரர் தேவா அப்படின்ட்டு சொல்லலாம். ஒரு படத்துல மெலடி, குத்துப்பாட்டு, வெஸ்டர்ன் சாங், இசைக்கருவிகளுக்கு முக்கியத்துவம் தரும் பாட்டு, இது எல்லாத்தோடு சேர்ந்து கானா பாடல்களையும் கொடுக்கும் ஒரே இசையமைப்பாளர் வேற யாரும் இல்ல, நம்ம தேவா சார் மட்டும்தாங்க. இசை அமைக்கிறதையும் தாண்டி இவர் நிறைய ஹிட் பாடல்களை இவர் பாட்டு பாடி இருக்கிறாரு. மாசான பின்னணி இசை அப்படின்ட்டு ரசிகர்களின் மனசுல இவர் தனி இடம் பிடிச்சிருக்கிறாரு. இதுல பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு தேனிசை தென்றல் தேவா சபாநாயகர் நாற்காலியில அமர்க வைக்கப்பட்டிருக்கிறாரு. ஆமாங்க, ஆஸ்திரேலியா அரசு அவருக்கு இப்பேற்பட்ட கௌரவத்தை கொடுத்திருக்குது. சபாநாயகர் நாற்காலியில அமர வச்சு அவரை அழகு பார்த்துருக்குறாங்க பாருங்களேன். தேவா அவர்கள் பாராளுமன்றத்துக்கு வரவேற்கப்பட்டு அங்க இருக்கக்கூடிய சபாநாயகர் இருக்கையில அவரை அமர்வதற்கு அழைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, பாராளுமன்றத்தின் முக்கிய சின்னமான செங்கோலும் அவருக்கு கொடுத்து மரியாதை பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு பெரிய அரசியல் கௌரவமாவே பார்க்கப்படுது பாருங்க. இந்த அரிய மரியாதை பற்றி தேவா ரொம்ப நெகிழ்ச்சியோட நன்றி சொல்லியிருக்கிறாரு. ஆஸ்திரேலிய அரசு tamil கலை மற்றும் கலாச்சார மையம், சக இசை கலைஞர்கள் மற்றும் எனது அன்பான ரசிகர்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றின்ட்டு ரொம்ப நெகிழ்ச்சியோடும் மகிழ்ச்சியோடும் அவரோட நன்றியை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. தேன் இசை தென்றல் தேவாவுக்கு கிடைச்ச இந்த கௌரவம் tamil இசைத்துறைக்கு பெருமையை சேர்த்திருக்குன்னு கண்டிப்பா சொல்லணும். வாழ்த்துகள் தேவா சார்.